எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா. ஹசரத் மௌலானா முகமது யூனுஸ் சாஹிப் பாலன்பூரி தாமத் பர்காத்துஹு அவர்களிடம் ஒருவர் கேள்வி கேட்டார். எனக்கு அதிகமாக ஊசலாட்டங்கள் ஏற்படுகின்றன என்று. நாளுக்கு நாள் அதிகமாக ஊசலாட்டங்கள் இருக்கின்றன. அதனால் நிம்மதியற்ற தன்மை எனக்கு ஏற்பட்டுள்ளது. இதற்காக ஏதாவது தகுந்த சிகிச்சை கூறினால் நன்றாக இருக்கும் என்று அவர் கூறினார். அதற்கு அவர் முதலில் ஊசலாட்டங்களினால் தீனுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது, கவலைப்படாதீர்கள் என்று கூறினார்கள். இரண்டாவது, தீன் அல்லது துன்யா சம்பந்தமான ஏதாவது இரு வேலைகளில் ஈடுபட்டு விடுங்கள். மூன்று, ஊசலாட்டங்களை நீங்க வேண்டும் என்று கவலைப்படாதீர்கள். இதனால் இன்னும் அதில் சிக்கிக் கொள்வீர்கள். நான்கு, ஊசலாட்டங்களின் உதாரணம் நாய் குலைப்பதை போன்றதாகும். நாயை விரட்ட முயற்சி செய்யக்கூடாது. ஐந்து, ஊசலாட்டம் வந்ததும் ஆமந்து பில்லாஹி ரசூலில்லா என்று கூறவும். நான் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய ரசூல் மீதும் ஈமான் கொண்டேன் என்று ஓதுவது போதுமானதாகும். ஆறாவதாக லா ஹவலா வலா குவத்தா இல்லா பில்லா என்பதை அதிகமாக ஓதி வரவும். ஏழாவதாக இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம். அல்லாஹும்மா பாத்திரஸ் சமாவாத்தி வல்லரஸ் ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதாத்தி ரப்ப குல்லி ஷையன் வ மாலிகஹு அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்தா அவுசுபிகா மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்ஹீஹி வ அன் அக்தரீஃபா அலா நஃப்ஸி சூஹன் அவு ஆ ஜுர்ருஹு இலா முஸ்லீம். எட்டாவதாக அவுசுபில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிர்ரஜீம் பத்து தடவை ஓதி வரவும். ஒம்போதாவதாக இந்த வசனத்தை ஓத வேண்டும். அல்லாஹும்மா அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யுலத் வலம் யகுல்லஹு குஃபன் அஹத். மௌலானா முகமது அவர்கள் இவ்வாறு அவரை படிக்க சொல்லி கூறியுள்ளார்கள். ஊசலாட்டங்களின் போதும் பயங்கர கனவுகள் ஏற்படும் போதும் இந்த துவாவை நாம் ஓதி வரலாம். மன நிம்மதி ஏற்பட, துன்பம் நீங்க, கவலைகள் நீங்க எப்பொழுதும் வெளியே செல்லும் போதும் நாம் இந்த துவாவையும் ஓதிக்கொள்ளலாம்.
நாம் எப்பொழுதும் காலை மாலை ஓதி வருவது மிகவும் நல்லது. பிள்ளைகளுக்கும் நாம் கற்றுக் கொடுத்தால் மிகவும் சிறந்த துவாவாகும் இது. எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த துவாவை நாம் ஓதலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த துவாவை நாமும் மௌனம் செய்து ஓதி வர வேண்டும். இரவில் நாம் தூங்கும்போது இந்த துவாவையும் ஐத்துல் குர்சி, ஆமனர் ரசூலு ஓதிவிட்டு தூங்கினால் மிகவும் சிறந்தது ஆகும். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. எப்பொழுதும் உன்னுடைய பாதுகாப்பில் இருக்க அருள் புரிவாயாக. எல்லா ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றுவாயாக. நம் தேவைகளை உடனடியாக நிறைவேற்றுவாயாக யா ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸலாம். சுபான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ்.